எல்லாமே நிறைய பேர் இன்னைக்கு உண்மையாலுமே வந்து அழுவத்தி யாரு பத்திரம் இன்னைக்கு பார்த்தது தியாக ஐயா நான் சொல்றேன் விஜய்னு சொல்லி வந்தாரு ஆனா இன்னும் வரல நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு வடிவாள பாருங்க எத்தனை பேர் காம் டேட் எடுத்து போயிட்டான் இன்னைக்கு வடிவாள் கிடையாது வடிவாள் ஐயா வந்து சின்ன கவுண்ட் நடிக்கிறப்ப வந்து அவருக்கு சொன்னாங்க அன்னைக்கு வந்து விஜய் சொன்னாத்தம்மா கேப்டனு அடிக்கட்டா விடுறா

எது <laughs>

நாளைக்கு வந்து கடை அடிப்பதுல சொல்றாங்க எங்க தலையில கதமே புடிக்க புடிக்காது நாளைக்கு கடை அடிச்சு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க இது முன்கூட்டி யோசிக்கிறாரு யாரு முன்கூட்டி யோசிக்கிறாரு ஏழை ஜாதியில ஒரு படம் பாத்தீங்க நீங்க ஏழை ஜாதியில ஒரு படம் பாத்தீங்களா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு அக்டோபர் அக்டோபர் பதினாலு வந்து படம் என்ன அதுல இருந்து பாருங்க அப்ப கூட வந்து என்ன சொல்றேன்னா லியாக தான் வந்து டேரக்டர் அப்ப சொல்லி பண்ண விஜய் நீ வந்து நடந்து போ உன்னுடைய தொண்டர்கள் எப்படி நான் பின்பற்ற பண்ணி பாரு நீ பைக் டயர் அப்படி இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்ல அனிகே எழுதிட்டாரு யாரு அனிகே எழுதிட்டாரு இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்ல காடு நமக்கு சொந்தம் இல்ல அனிகே எழுதிட்டாங்க எங்க தலைவருக்கு எழுதின மாதிரி பாட்டு எம்ஜி அதுக்கு அப்புறம் ஐயாவுக்கு வந்து எங்க கேப்டன் மட்டும் தான் உருவாக்கின பாடல் மட்டுமே புரியுதுங்களா இல்லையா எத்தனை பேருக்கு என்ன பண்ணு அத்தனை பேருக்கு போறா அப்ப கை கொடுத்தா போவாரு இதெல்லாம் நேச்சுரல் எடுத்தது யாரு லியாகா தான் இன்னும் உயிரோடு தான் எங்க இன்னும் லியாகா தான் உயிரோடு தான் அவர் வந்து யாரு எம்ஜி உடைய ரசிகன் தலைவர் அவர் தான் எம்ஜி உடைய ரசிகன் தலைவர் அவர் தான் அவர் என்ன கேட்டு பாருங்க போயிட்டு

எதுக்காக ஏழைகளுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் ஒரே ஒரு விழிப்புணர்வாக படம் ஒரே ஒரு தலைவரை கேப்டன் கலைஞர் விஜயகாந்த் அவரோட